ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மோதலும் காதலும் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். விக்ரமா மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்க பொண்ணு வீட்டுக்காரங்க. இது எல்லாமே அவங்க அத்தை ஏற்பாடு பண்ணது. அவங்க என்ன பண்ணுறாங்க, விக்ரம் இருந்துட்டு அப்படியே புழு மாதிரி நெளியிறாங்க. தான் பொண்ணு கூட நான் தனியாக பேசணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போதைக்கு வேதா விக்ரமை பார்க்குற பார்வை இருக்கே, செம்ம சீன்னு சொல்லலாம். அவர் தனியாக போன கையோட பொண்ணு நல்லா பேசுது, ஜொல்லு வடிஞ்சிட்டு. ஆனால் அவர் விக்ரம் இருந்துட்டு என் பொண்டாட்டி இருக்கா, அவளை கூட்டு வந்து நம்ம செல்ஃபி எடுப்போம் அப்படிங்கிறாங்க. அப்படியே அழுதுகிட்டே போயிட்டு அம்மாட்ட சொல்லிடுறாங்க, அம்மா என் கல்யாணம் ஆயிடுச்சாமா அவனுக்கு அப்படின்னு சொன்ன கையோட எந்திரிக்கிறாங்க எல்லாரும். என்ன போறீங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க ஏற்கனவே கல்யாணம் ஆனவருக்கு போய் என் பொண்ணை கட்டுவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்புறமா அவங்க அத்தை சொல்கிறாங்க, விக்ரம் அத்தை, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி கல்யாணம் ஆகிட்டு என்கிட்ட மறைச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே எல்லாரும் அதிர்ச்சியாகி போய் பார்க்குறாங்க. என்ன பார்க்குறீங்க, எனக்கு உங்கள் வாயாலே தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணேன். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி எவ்வளோ ஒரு அழகான பொண்ணு வேதாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக வர கொடுத்து வச்சிருக்கணும். இப்படிப்பட்ட பொண்ணையே மறைச்சிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. அப்படியே எல்லாரும் ஷாக்காகி போய் நிற்கிறாங்க. ஆமாம்மா உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா அப்படிங்கிறாங்க. வேதாவை பார்த்துட்டு ரொம்ப thanks பாட்டி அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நீ எப்படிம்மா மனசு வந்துச்சு வேலைக்காரின்னு சொல்கிறத கேட்டுக்கிட்டு நின்றுருக்கியே அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது அத்தைக்காகத்தேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் விக்ரமை பார்த்து நல்லா டோஸ் கொடுக்குறாங்க. ஏப்பா விக்ரம், நீ இந்த கட்டின பொண்டாட்டி எப்படி வேலைக்காரின்னு சொல்லல விட்டுட்டு இருக்கலாமா அப்படிங்கிறாங்க. என்னத்த பண்ணுறது, எல்லாம் அம்மாவுக்காக தான், அம்மா பாவம் அவங்கள காப்பாற்றுறதுக்காக தான் நான் போய் சொல்லி நடிக்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்ன நடிக்கிறா இருந்தாலும் அம்மாவுக்காக இருந்தாலும் கட்டின பொண்டாட்டி எப்படி விட்டு கொடுக்கலாமா, அதுவும் இப்படிப்பட்ட பொண்டாட்டியை நீ எப்படிப்பா விட்டு கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. வேதா உடனே விக்ரம், ம் ம் நல்லா சொல்லுங்க பாட்டி, நல்லா சொல்லுங்க, என் அருமை நேற்று வந்த உங்களுக்கு கூட தெரியுது, இவங்களுக்கு எங்கே தெரியுது அப்படிங்கிறாங்க. உடனே விக்ரம் சொல்கிறாங்க, இல்லை அத்தை, எனக்கு வேதா இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை. என் பொண்ணு தன்வியே உங்களால் என் வேதாவால் தான் எனக்கு கிடச்சிருக்கு. உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லி புரிய வைக்க தான் நினச்சோம், ஆனால் பயம்தான். நான் என்ன பண்ண போகிறேன் கஜாவை, எதுக்கு இப்படி பயப்படணும் அப்படிங்கிறாங்க. கஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அப்படியே கஜாவோட நாத்தனார் அன்னிக்காரவங்க பேச பேச எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. விக்ரமும் நம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. விக்ரமை பார்த்துட்டு வேதா கொடுத்து கலட்டுறாங்க பாருங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பொண்ணு பார்க்குறதும் இல்லாமல் தனியாக வேற கூப்பிட்டு பேச போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு வேதா, நான் தனியாக போனது நான் உண்மையை சொல்கிறதுக்காக தான், அதையும் எல்லாரும் முன்னாடி சொல்ல வேண்டியதானே. ஒரு பயம் இருந்துச்சு, சரி பொண்ணுக்கிட்ட சொல்லி நான் சுக்கா கழட்டி விடலான்னு பார்த்தா அது எல்லாரும் முன்னாடியும் கழட்டி விட்டுருச்சு எல்லாத்தையும் அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் தனியாக போய் பேச போகலாமா அப்படி இப்படிங்கிறாங்க. ஐயோ வேதா நான் சும்மா தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் செல்லமாக கோச்சிக்கிட்டு அடிச்சுக்கிறாங்க, உருள்றாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் தன்னை மறந்து பார்த்துக்கிறாங்க. ரொமான்ஸ் சீன் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போக போக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.